JKR 26 வெற்றி புள்ளிகளும், சோழன் கபடி குழு சேனகரை 10 வெற்றி புள்ளிகளும். Senakarai 2 time out over.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Cholan kabaddi Kazhagam 10 வெற்றி புள்ளிகளும், JKR 27 வெற்றி புள்ளிகளும்.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் சென்னை மதராசப்பட்டினமா டெல்டா மாவட்டமா? கடுமையான போட்டி.
JKR 28 வெற்றி புள்ளிகளும், 29 வெற்றி புள்ளிகளும். சோழன் கபடி குழு 10 வெற்றி புள்ளிகளும்.
சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கும் JPR Chennai அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் தற்போது சமபலத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
ஆஹா, அற்புதமான ஒரு பிடி. Be careful.
JPR சென்னையா சோழன் கபடி கழகம் சேனக்கரையா? சிறப்பான ஒரு ஆட்டம்.
Chennai third right. அற்புதமான ஒரு பிடி. அணியின் தலைவர் திருச்சி 3 ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். சோழன் கபடி கழகம் 14 வெற்றி புள்ளிகளும் JPR 30 வெற்றி புள்ளிகளும். ஓகே.
JPR Chennaiya Cholan kabaddi Kazhagam Senakkarai. மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் சென்னை. மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன்
கடைசி 5 நிமிடங்கள்.
ஆட்டத்தின் இறுதி 5 நிமிடங்கள்.
சோழன் 17 வெற்றி புள்ளிகளும் JPR 33 வெற்றி புள்ளிகளும். ஆஹா,
சேனக்கரை மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன்.
Right out.
அடுத்ததாக நடைபெற இருக்க போட்டியில் போல் டி பிரிவில் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த சுற்று போல் டி பிரிவில் இறுதி அழைப்பு Vathiyar sevens Manapparai versus GLS Chengalpattu. உங்களுக்கான இறுதி அழைப்பு போட்டி நிறைவு பெற்றவுடன் ஆடுகளம் போகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த சுற்று லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். போல் பி பிரிவில் கலா சிமெண்ட் மதுரை, வாகை சுடுமனிதர்கள் தஞ்சாவூர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ள உங்களுக்கான முதல் அழைப்பு.
இந்த போட்டி நிறைவுற்றவுடன் அடுத்ததாக நடைபெறவுள்ள போட்டியில் போல் டி பிரிவில் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தங்களது அணியினரை தயார்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த குப்பகுடி வி பாலன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். JPR 35 வெற்றி புள்ளிகளும் சோழன் கபடி குழு 19 வெற்றி புள்ளிகளும். கடைசி 3 நிமிடங்கள்.
ஆட்டத்தின் கடைசி இறுதி 3 நிமிடங்கள். ஆட்டம் இறுதி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எனவே அடுத்த ஆட உள்ள போல் பிரிவில் வாத்தியார் செவன்ஸ் அணியினரும்
JPR JPR 37 வெற்றி புள்ளிகளும் சோழன் கபடி குழு 19 வெற்றி புள்ளிகளும். ஆஹா, நல்ல ஒரு முயற்சி.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் சென்னை.
கரகோஷம் வழங்கி உற்சாகப்படுத்துங்கள். அணியின் தலைவர் அற்புதமான ஒரு வீரர். ஆஹா, சூப்பர்.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் சேனக்கரை.
கடைசி 2 நிமிடங்கள்.
ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடங்கள். அடுத்த ஆட உள்ள அணியினர்
பார்த்து பார்த்து.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போல் டி பிரிவில் வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை அணியினரும் GLS Chengalpattu அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டம் கடைசி 2 நிமிடங்கள். இறுதி கட்ட.